இயேசு கைமாறு வெகுமதி பற்றி பேசும்போது இந்த உலகம் சார்ந்த பொருட்செல்வத்தை பற்றி பேசவில்லை. பழைய ஏற்பாட்டில் செல்வமும் வெகுமதியும் பெற்றவர்கள் நல்லவர்களாக கருதப்பட்டனர். அதிகமான குழந்தை செல்வத்தை பெற்றவர்கள், அறுவடை நிறைவாக பெற்றவர்கள் அனைவருமே கடவுளின் ஆசீரை பெற்றவர்களாக மக்கள் நினைத்தனர். யோபு புத்தகத்திலும் இந்த கருத்துதான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. யோபு தான் தவறு செய்யவில்லை என்று தன்னுடைய நண்பர்களிடத்தில் சொன்னாலும் அவருடைய நண்பர்கள் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் நல்லவர்கள் என்றுமே கடவுளின் அருளை பெற்று வாழ்வர் என்பது அவருடைய நண்பர்களின் வாதம். இயேசு அப்படிப்பட்ட கருத்தை நிச்சயம் சொல்லியிருக்க மாட்டார். ஏனென்றால் ஏழைகளோடு, ஒடுக்கப்பட்டவர்களோடு, அடிமைப்படுத்தப்பட்டவர்களோடு நெருங்கி பழகியவர் இயேசு கிறிஸ்து. அப்படியானால் இயேசு சொன்ன செய்தியின் பொருள் என்ன? இயேசு கைமாறு என்று எதனை குறிப்பிடுகிறார்? மக்கள் எதையும் நாம் இப்போது கொடுத்தால் பிற்காலத்தில் கடவுள் நமக்கு கொடுப்பார் என்ற எதிர்பார்ப்போடு கொடுத்தால் அவர்களுக்குரிய கைமாறு ஏற்கனவே கிடைத்துவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். மாறாக கொடுப்பதை வாழ்வு அனுபவமாக, அன்பு அனுபவமாக எதையும் எதிர்பாராமல் கொடுப்பவர்களுக்கு நிச்சயம் கடவுள் ஏராளமானவற்றை கொடுப்பார். கொடுத்தால் நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு நாம் கொடுக்கக்கூடாது. எதையும் எதிர்பாராமல் கொடுப்பவர்களுக்கு கடவுள் நிச்சயம் கொடுப்பார். இந்த உலகத்தில் கொடுக்கிறவர்கள் அனைவருமே எதையாவது எதிர்பார்த்து தான் கொடுக்கிறார்கள். பிள்ளைகள் முதல் பெற்றோர் வரை இத்தகைய மனநிலைதான் நீடித்து வருகிறது. எப்போது எதிர்பார்க்காமல் கொடுக்கக்கூடிய மனநிலை வருகிறதோ அப்போது கடவுளின் ஆசிரியர் நமக்கு நிறைவாக கிடைக்கும். ஆமென்.